அசத்தலான பேச்சாளராக Chanakyaa இன்டர்நேஷனல் அகாடமியின் ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை நவம்பர் பதிமூன்று முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்பு. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
பெண்கள் விலைவாசி அதிகரிப்பை எதிர்த்து போராடுவதற்காக ஜார்க்கண்டில் உரிமை தொகை உயர்த்தி வழங்க முடிவு செய்துள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர் Rahul Gandhi கூறியுள்ளார். ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தலில் விலைவாசி உயர்வு முக்கியமான பிரச்சினையாக உருவெடுத்துள்ளது. இதுகுறித்து Rahul Gandhi வெளியிட்டுள்ள பதிவில், பெண்கள் உரிமை தொகையின் நான்காவது தவணை ஜார்க்கண்டின் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்கு அரசு வழங்கியுள்ளது. இந்த திட்டம் விலைவாசி அதிகரிப்பை எதிர்த்து பெண்கள் போராட பயன்படும். மேலும் பெண்கள் சுயமரியாதை மற்றும் கௌரவமாக வாழ்வதற்கு உதவும் என்று கூறினார். அதனால் இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையை உயர்த்தி வழங்க முடிவு செய்துள்ளோம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜார்க்கண்ட் மாநில பெண்களுக்கு ஊக்கத்தொகை ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறாக உயர்த்தப்படும் என்று தெரிவித்த ராகுல், இந்த திட்டத்தின் மூலம் ஐம்பத்தி மூன்று லட்சம் பெண்கள் பயனடைவார்கள். பாஜக தனது பணக்கார நண்பர்களுக்கு வழங்கியதை விட பெண்கள், விவசாயிகள் மற்றும் ஏழைகளுக்கு இண்டி கூட்டணி அதிக தொகையை வழங்கும் என்று போகிற போக்கில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வீசினார்.